பாடசாலை மாணவர்களுக்கு சிகரெட்டுகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை தனமல்வில பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளை குறித்த வர்த்தகர் பாடசாலை மாணவர் ஒருவருக்கு ஒரு சிகரெட் நூறு ரூபாய் என்ற அடிப்படையில் வழங்கியுள்ளார். குறித்த மாணவர் பாடசாலையில் ஒரு சிகரெட்டை இருநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்துள்ளார். எனினும் அதே பாடசாலையில் கற்கும் இன்னொரு மாணவர் இது தொடர்பில் அதிபரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து சோதனை நடத்தப்பட்டதில் குறித்த மாணவரிடமிருந்து சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தொடர்ந்தும் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த மாணவனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த வர்த்தகர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரது கடையில் சோதனை நடத்திய போலீசார் சிகரெட்டுகளை கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை தனமல்வில போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை அண்மையில் பாடசாலை மாணவர்களுக்கு இலத்திரனியல் சிகரெட்டுகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.